தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியே. தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும். நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம். முந்தி முந்தி விநாயகரே, முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னளவாய், நாவில் சரஸ்வதியே, நான்முகனார் தேவியரே, ஆறடி பிள்ளையாரே, அரசடி பிள்ளையாரே, சரிந்த வயிற்றோனே சான்முகனார் தேவியரே, காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விவரமாய் கதை படிப்பேன், காராளன் காவியத்தை கண்முன்தான் நானும் நிறுத்தி, வேளாளன் காவியத்தை விக்ஸ்தினங்கள் வராமல், முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் தானும் அங்கே, வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் வடிவமைத்து, நேரம் காலம் பொருதி உங்களுடைய நம்முடைய வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாடி ஆட வாழ்த்தி வரம் கொடுப்பீர் என்ற சாசனத்துக்கு இணங்க நமது காங்கேயம் முத்தூர் கந்தசஷ்டி கலைக்குழுவின் 152வது நிகழ்ச்சியாக இந்த மாபெரும் கும்பாபிஷேக விழாவிலே முழு முதற்கடவுளாம் கணபதி மற்றும் பொட்டம்மனின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தி உதித்த விநாயகரே, எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தருக்காகவே முன்பிறந்த எந்தன் கச்சி கணபதி முன்னடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்றே கரிமுகனே, எங்கள் தொப்பை கணபதி முன்னடவாய்.
செய்யார் அரச மரத்தடி வீற்றிருக்கும் எந்தன் அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே, எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
தாயே அன்னை சரஸ்வதியானவரே, தாயே நடத்து அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் ஆடுது பார் குமி அன்னம் போலே, அங்கே அசையுதம்மா அம்மா காலில் பொன் சாலங்கை.
செய்யார் ஆவாரம்பூ போல மங்கையரே, நீங்கள் ஆளுக்கொரு முழம் தள்ளி நில்லு.
செய்யார் உத்தமியால் வாக்கு பலிக்க வேண்டும். நீங்கள் ஒற்றுமையாய் கும்மி ஆட வேண்டும்.
தாயே பத்தினி வாக்கு பலிக்க வேணும், நாங்க வாரெல்லாம் கும்மி ஆட வேணும்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானானே நானே நானே நன்னா.
கந்தவாணி என்னும் கொண்டாடும் காவடியில் அண்டமெல்லாம் ஆட்டமே, பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம். என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
புட்டியுள்ள கூட்டம் அதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம். எங்க ஐயனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
மலை ஏறி ஏழை உன்னை தேடி காலால் நடந்து வந்தோம். எங்க ஐயனே கால் வலி தீர்த்திடுவாய்.
ஆடு மயிலேறி ஏறியே வந்தென்னை ஆதரிப்பாய் முருகா. திருவேலைப்படி ஆதரிப்பாய் முருகா.
மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
பாம்பென்னும் பள்ளி என்றும் பாம்பாணி முதற்கொண்டு பட்டென்று தீண்டி விட்டாய். அட விஷத்தை நீ சட்டென்று தீர்த்திடுவாய்.
ஆறு முகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறேன் பாடுகிறேன். இது வேலை எப்படி நீ அருள் வேண்டும் ஐயா.
சண்முக நதி தன்னில் சரவண பொய்கையில் உன்முகம் தெரியுதையா. அட வேலையா உள்ளம் முருகுதையா.
ஐயா பழனியில் நண்பாய வந்தவனே ஆறுமுக வேலவனே, எந்நேரமும் நீ அருள வேண்டும் ஐயா.
காங்கேயம் பக்கத்திலே கால்நடையாய் போகையிலே வருது பார் வட்டமலை. எங்க ஐயனே வானுயர நிற்கும் மலை.
சீரான கோயம்புத்தூர் ஸ்ரீரங்கநாதனிடம் பேரான வாழை தோட்டம். எங்க ஐயனே பேர் விளங்கும் வாழை தோட்டம்.
நான் உன்னை நம்பினேன் பூவாலை நாதரே, நாளும் சுகம் தருவாய். அட கந்தையா வரம் தருவாய்.
வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி விடை கொடுப்பேன். என் சபையாரே, வாழ்த்தி வரம் கொடுப்பேன்.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
தன்னே நன்னே நானே.